Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். கோயிலுக்கு வந்த மீனா கிட்டையும் ராஜிக்கிட்டையும் அரசி வேற வழி இல்லாமல் நடந்த எல்லாத்தையும் சொல்லி அழுகுறாங்க. உடனே மீனா, இந்த குமாரையும் சுகன்யாவையும் சும்மா விடக்கூடாது, சுகன்யாலாம் ஒரு ஆளுன்னு அவகிட்ட உதவி கேட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிருக்க பாத்தியா, ஒன்றை சொல்லணும், குமார் இப்படி உன்னை அந்த ஃபோட்டோவை காமிச்சு ஏமாற்றி வீட்டை விட்டு வர சொல்லும்போது எங்ககிட்ட சொல்லியிருக்கலாமேன்னு கேட்குறாங்க. அண்ணி, நடந்தது நடந்துருச்சு, ஆனால் இனியும் எங்கள் அப்பா தலை குனியக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த தாலியை நானே கட்டிக்கிட்டு அந்த வீட்டுக்கு மருமகளாக போயிருக்கேன். ஆனால் அந்த குமாருக்கு என்னை கொஞ்சம் கூட பிடிக்கல, வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறான். என்ன அவமானப்படுத்தணும்னு நினச்சிருந்தா கூட பரவாயில்ல, குமார் நம்ம குடும்பத்தையே தலகுனியணும்னு வச்சான்ல, அதனால் அவனை நான் எப்படி வெளுத்து வாங்க போகிறேன்னு பார்த்துக்கிட்டே இருங்க. என் நம்ம குடும்பத்தை தலகுனிய வச்ச குமாரை என் அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் மன்னிப்பு கேட்க வைக்கணும். அதுக்கப்புறமா நான் எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்லிக்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் யார்கிட்டையும் இதை பற்றி கேட்காதீங்க, பேசாதீங்கன்னு சொல்கிறாங்க அரசி. இங்கே ராஜிக்கு குமார் செஞ்சதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்காம, அந்த குமார் என் அண்ணனாவே இருந்தாலும் நீ கவலைப்படாமல் இரு அரசி, உனக்காக நான் நியாயம் கேட்பேன். குமார் ஒன்றும் அவ்வளோ நல்லவன் இல்லை, அவன் கூடலாம் என்றைக்கும் நீ வாழவே முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். குமாரை பற்றி தெரிஞ்சிருந்தும் அந்த வீட்டுக்கு நீ மருமகளாக போயிருக்கிறேன் தான் ஏதோ ஒரு உண்மை நீ மறைக்கிற அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உன்கிட்ட பேச வந்தோம் அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல அண்ணி, நீங்களாவது நான் தப்பு செஞ்சிருக்க மாட்டேன்னு நம்பி என்கிட்ட பேச வந்தீங்கல்ல, அதுவே போதும்னு அரசி அழுகுறாங்க. உடனே மீனாவும் ராஜியும் ஆறுதலாக பேசிகிட்டு இருக்காங்க. கவலைப்படாத, கண்டிப்பாக இந்த உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லி உன்னை பற்றி நான் புரிய வைப்பேன். தப்பு செஞ்ச அந்த சுகன்யாவையும் குமாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க. அந்த சமயம் அங்கே வந்த பழனி மீனா கிட்ட சொல்கிறாங்க, என்னம்மா மீனா, இந்த அரசிக்கிட்ட பேசியாச்சா, கிளம்பலாமான்னு கேட்க, மாமா என்ன நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் என் முகத்தை கூட பார்த்து பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, உன்கிட்ட பேச என்னம்மா இருக்குது, நீ வா, உன்னை கூப்பிட்டு போய் நான் வீட்டில் விட்டுறேன், அப்புறம் உன் அப்பத்தா இங்கே வடிவ அண்ணின்னு எல்லாரும் காத்துட்ருப்பாங்கன்னு சொல்லிட்டு அரசியை மறுபடியும் குமாரோட வீட்டுக்கு பழனி கூப்பிட்டு போய் விடுறாரு. இங்கே கோயிலில் இருக்க மீனாவும் ராஜியும் ஒரு முடிவெடுக்கிறாங்க. சுகன்யா இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி ரொம்ப நல்லவ மாதிரி அரசி காணோன்னு எல்லாரும் தேடும்போது அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டு நடிச்சிட்டு இருந்தால அவளை முதல்ல சும்மா விடக்கூடாது. ராஜி, இத்தனை நாள் பழனி சித்தப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னு உனக்கு தெரியாதுல்ல, இப்போ புரிஞ்சிக்க. அரசியோட வாழ்க்கையில இவ்வளோ பிரச்சனை செய்யணும்னு நினச்ச இந்த சுகன்யா பழனி சித்தப்பாவோட வாழ்க்கையில மட்டும் என்ன சந்தோஷத்தையா கொடுக்க போறாங்க? எனக்கு நல்லா தெரியும், அந்த சுகன்யா பழனி சித்தப்பாவை மதிக்கிறதில்ல, எதிர்த்து பேசி அவமானப்படுத்துவாங்க. ஏன் அன்னைக்கு கூட எல்லாரையும் கூப்பிட்டு நியாயம் கேட்டாங்கல்ல, அதில் கூட பழனி சித்தப்பா மேலே தப்பு இருக்காதுன்னு தான் தோணுது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சுகன்யாவை முதல்ல வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், அவங்களால தான் பிரச்சனை வந்திருக்குன்னு இங்கே கோமதி அத்தைக்கும் பாண்டியன் மாமாவுக்கும் முதல்ல புரிய வைக்கணும். என்னதான் அரசி இந்த உண்மை யாருக்கும் தெரிய வேண்டாம்னு சொன்னாலும் நம்ம வீட்டு பொண்ணு அரசி மேலே தப்பு இல்லையே, அப்போ நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் உண்மையை சொன்னாதானே புரியும். நீ முதல்ல கிளம்பி வா ராஜி, இன்னைக்கு அந்த சுகன்யாவை சும்மா விடக்கூடாதுன்ற கோவத்தில் மீனா வீட்டுக்கு கிளம்பி போக, உடனே அங்கே இருந்த கோமதியும், என்ன ரெண்டு பேரும் எங்கே போயிட்டு வரீங்க எங்கே போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு போக மாட்டீங்களான்னு கோமதி ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க. யார் யார் என்ன செய்கிறீங்கன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அந்த அரசியை அப்படிதான் ரொம்ப நம்பியிருந்தேன். ஆனால் அவ செஞ்ச வேலையால் என் வீட்டுக்காரர்னு நம்ம வீட்டில் உள்ள எல்லாரும் தலை குனிஞ்சு போயிருக்கோம்ல. இனி இந்த வீட்டில் யாராவது எனக்கு தெரியாமல் ஏதாவது செஞ்சீங்க அவ்வளவுதான் அப்படின்னு கோமதி பேசிகிட்டு இருக்கும்போது உடனே அங்கே வந்து சுகன்யாவும், ஆமா ராஜி, ரொம்ப நேரமாக உன்னை தேடிட்டு இருந்தேன், நீ எங்கே போன அப்படின்னு கேட்குறாங்க. நான் எங்கே போனால் உங்களுக்கு என்ன சித்தி, நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ரொம்ப நல்லா செஞ்சு வச்சிருக்கிறீங்கல்ல, உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக போனேன், உங்களை பற்றின உண்மையை தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. உடனே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே, என்னது என்ன பற்றின உண்மையா? அது என்ன உண்மை? அதுவும் எனக்கே தெரியாமல் நான் என்ன செஞ்சேன்? நீங்கள் ரெண்டு பேரும் என்ன ஏன் மேலே கோவமாக இருக்கீங்க? எப்பயும் மீனா தான் என்ன தப்பாக நினைப்பா. என்ன ராஜி, நீயும் அதே மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டியா? எனக்கு கிச்சனில் நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போகும்போது ராஜி மெதுவாக இங்கே சுகன்யா கிட்ட போய் பேசுகிறாங்க. சித்தி, நீங்கள் இப்படி செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. இங்கே அரசி மட்டும்தான் பெரிய தப்பு பண்ணிட்டா, அரசி விரும்பி குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு வீட்டில் உள்ள எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. என் அப்பா முன்னாடியும் சித்தப்பா முன்னாடியும் இங்கே பாண்டியன் மாமா தலை குனிஞ்சு நின்னதுக்கு காரணம் அரசி மட்டும் இல்லை, நீங்களும் தானே அப்படின்னு கேட்குறாங்க ராஜி. உடனே இங்கே ஒன்றும் தெரியாத மாதிரி சுகன்யா சொல்கிறாங்க, என்ன ராஜி பேசிகிட்டு இருக்க? அப்படி நான் என்ன செஞ்சேன்? உனக்கு என்ன உண்மை தெரியுமோ என்கிட்ட அப்படியே கேளு அப்படின்னு சொல்ல இங்கே மீனா சொல்கிறாங்க, உங்களை மாதிரி ஆளெல்லாம் சும்மா விடக்கூடாது, உண்மையை சொல்ல தான் போகிறேன், அப்போ தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, நீ வா ராஜி, இவங்க கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, அரசியோட வாழ்க்கையில் என்ன பெரிய பிரச்சனை செஞ்சுருக்காங்க அப்படின்னு வீட்டுக்கு வெளியில் இருந்த சிசிடிவியை போய் பார்க்கணும். அரசி சொன்னது உண்மைன்னு தெரியும், ஆனால் ஆதாரத்தோட தானே சுகன்யாவை வீட்டில் உள்ளவங்க கிட்ட மாட்டி விட முடியும். இந்த சுகன்யாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், இவங்களுக்கு சரியான பாடம் புகட்டணும்னா நம்மக்கிட்ட ஆதாரம் இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் ராஜியும் மீனாவும் சிசிடிவியை போய் பார்க்க, இங்கே அரசி மட்டும் வீட்டை விட்டு போகலை, அரசிக்கு துணையாக போனது சுகன்யா தான் அப்படின்றத கண்டுபிடிச்சி அந்த ஆதாரத்தை மீனா தான் ஃபோனில் எடுத்து வச்சுக்கிறாங்க. வீட்டில் எல்லாரும் ரொம்பவே சோகமாக இருக்கிறாங்க. பாண்டியன் வீட்டுக்கு வந்தாலும் யார்கிட்டையும் பேசாமல் சரியாக சாப்பிடாம அரசி இப்படி செஞ்சுட்டாலேன்னு ரொம்பவே மனவேதனையில் இருக்காரு. கடைக்கு போனால் வரவங்க எல்லாரும் அரசி கல்யாணத்தை பற்றி தான் கேட்குறாங்க. என்ன பொண்ணு வளர்த்துருக்கீங்க, நல்லா படிக்க வச்சுருக்கீங்கன்னு அரசியை ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசுவீங்களே, உங்கள் பொண்ணே இப்படி செஞ்சு உங்கள் குடும்பத்தையே ஏமாற்றிட்டு அதுவும் உங்களுக்கு ஆகாத அந்த குடும்பத்தில் இருக்கிற குமாரெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்காங்க. குமார் சொல்லப்போனால் நல்ல ஒரு பையனும் கிடையாது, அங்கே வேலை எதுவுமே இல்லை குமாருக்கு. அவங்க அப்பா பெரியப்பான்னு சேர்த்து வச்ச சொத்தை மட்டும்தான் அனுபவிச்சுட்டு இருக்கானே தவிர்த்து பொறுப்பில்லாத குமாரை போய் படித்த அரசி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாளே அப்படின்னு வாய்க்கு வந்தபடிலாம் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறதுனால என்னால் வெளியில் தலை காட்ட முடியல, எங்கேயும் போக முடியலையே அப்படின்ற மாதிரி கண் கலங்கி உட்காந்துட்ருக்காரு இங்கே வந்து பாண்டியன். மீனா அமைதியாக இருக்கிற பாண்டியனுக்கு காஃபி கொண்டு போய் கொடுக்குறாங்க. உடனே பாண்டியன், இதெல்லாம் வேண்டாப்பா மீனா அப்படின்னு சொல்ல, என்ன மாமா நீங்கள் நம்ம பொண்ணு அரசியை நினச்சி நீங்கள் பெருமைப்படணும், இப்படி நீங்கள் தலை குனிஞ்சு உட்காரக்கூடாது மாமா அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே வீட்டில் உள்ள எல்லாரும் மீனா எதுக்காக இப்படி பேசுகிறாங்கன்னு அங்கே பார்க்கும்போது செந்தில் சொல்கிறாங்க, மீனா என்ன சொல்கிற? அரசியால் அப்பா எவ்வளோ அவமானப்பட்டிருக்காங்க, தலை குனிஞ்சு உட்காராம என்ன செய்யறது? நீ என்ன அரசிக்கு சப்போர்ட் பண்ணுற? நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தின அரசியை பற்றி இந்த வீட்டில் யாரும் பேசவே கூடாது அப்படின்னு செந்தில் சொல்ல, உடனே ராஜ்யம் எதுக்கு பேசக்கூடாது? அரசி எந்த தப்பும் செய்யல, தப்பு செஞ்சவங்க ரொம்ப தைரியமாக இந்த வீட்டில் நல்லா தானே இருக்காங்க, அதான் உண்மையை சொல்லலாமேன்னு நானும் மீனாக்காவும் வந்திருக்கோன்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே கோமதியும், என்ன ரெண்டு பேரும் திட்டம் போட்டு அரசியை மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வரணும், எங்கள் மனசை மாற்றி நாங்கள் அரசியை ஏற்றுக்கணுன்றதுக்காக அரசிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்களான்னு கேட்குறாங்க. உடனே இங்கே மீனாவும், அப்படி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, நாங்களே அரசி மேலே நம்பிக்கை வச்சோம், உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்க நினச்சோம். ஆனால் நீங்கள் அரசியை இத்தனை வருஷமாக வளர்த்துருக்கீங்களே, அரசியோட குணத்தை ஏன் அத்தை இன்னும் புரிஞ்சிக்காமல் இருக்கீங்க? நானும் ராஜியும் அரசியை யாருக்கும் தெரியாமல் கோயிலில் போய் பார்த்தோம். அரசிக்கிட்ட என்ன ஏதுன்னு உண்மையை விசாரிச்சதுக்கு அப்புறமா தான் எங்களுக்கே என்ன நடந்ததுன்னு தெரியும். சொல்லப்போனால் அரசி எந்த தப்பும் செய்யலை. அரசி தப்பு செஞ்சதா நாம் நினைக்கிறதுக்கு காரணம் இங்கே நிற்கிற பழனி சித்தப்பாவோட மனைவி இந்த சுகன்யா தான் அப்படின்னு சொல்ல சுகன்யா திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே பழனியும், சுகன்யா என்ன செஞ்ச அப்படின்னு கேட்க, நான் ஒன்றும் செய்யலைங்க, இந்த மீனாவுக்கும் ராஜுக்கும் ராஜிக்கும் வேற வேலை இல்லை, அவங்க என்ன திட்டம் போட்டு மாட்டி விடணும்னு நினைக்கிறாங்க, நான் என்னங்க தப்பு செஞ்சிருக்க போறேன் அப்படின்னு பழனிக்கிட்ட சுகன்யா கேட்க, உடனே மீனா சொல்றாங்க, நடிக்காதீங்க, நீங்க செஞ்ச வேலையெல்லாம் எனக்கே சொல்ல அசிங்கமா இருக்கு. ஏற்கனவே நம்ம ஆசைப்பட்ட மாதிரி இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு தான் நம்ம வீட்டு பொண்ணு அரசி ஆசைப்பட்டிருக்கா. ஆனால் குமார் திட்டம் போட்டு ஏதோ தேவையில்லாத ஆதாரத்தெல்லாம் இந்த சுகன்யாவோட ஃபோனுக்கு அனுப்பி அதை இவங்க காமிச்சு அரசியோட வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டாங்க இந்த சுகன்யா. அது மட்டும் இல்லாமல் நீ ஒரு முறை அந்த குமாரை போய் பார்த்துட்டு வந்துரு, கல்யாணத்துக்கு முன்னாடி குமார்கிட்ட மன்னிப்பு கேட்டு ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த ஃபோட்டோவை யாருக்கும் தெரியாமல் நீ வாங்கிட்டு வந்துரு, அதன் மூலமாக உனக்கு கல்யாணத்தில் பிரச்சனை வராதுன்னு பொய் சொல்லி ஏமாற்றி அனுப்புனதே இந்த சுகன்யா. அது மட்டும் இல்லை, கல்யாணத்தை நிப்பாட்டுவேன்னு சொல்லி இந்த குமார் என்னெல்லாம் பேசியிருக்கான் தெரியுமா, எவ்வளோ நடிச்சு இங்கே அரசியை வர வச்சிருக்கான்னு தெரியுமா அப்படின்னு உண்மை எல்லாத்தையுமே எல்லாரும் முன்னாடி சொல்ல ஆரம்பிக்க எல்லாரும் ரொம்ப பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே இங்கே சுகன்யா சொல்கிறாங்க, அப்போ அரசி கழுத்தில் இருந்த தாலிக்கு என்ன அர்த்தம்? என்ன அரசியை குமார் இப்போ கல்யாணம் பண்ணலைன்னு சொல்ல போறீங்களா அப்படின்னு கோவமா கேட்க ராஜி சொல்கிறாங்க, அதுதான் உண்மை, அந்த குமாருக்கும் அரசிக்கும் கல்யாணம் நடக்கலை. குமார் எவ்வளோ பொய் சொன்னா அரசியை கூப்பிட்டு வந்துட்டு, அதெல்லாம் தாங்கிக்க முடியாம நான் குமார் கூட தான் அங்கே ஒரு நாள் தங்கியிருந்தேன்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுக்கப்புறமா யாரும் என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, எல்லாரும் என் அப்பா அம்மாவை தப்பாக பேசுவாங்க, அதுக்காகவே கல்யாணமான மாதிரி இப்போ வரைக்கும் தானே ஒரு தாலியை கட்டிக்கிட்டு அங்கே மருமகளாக நடிச்சிட்டு இருக்கா அரசி. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானே சுகன்யா, கொஞ்சம் கூட பொறுப்பாக இல்லாமல் அரசி வாழ்க்கையவே கெடுத்துட்டீங்களே அப்படின்னு மீனா கேட்க உடனே பழனி கோவத்தில் சுகன்யாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. உடனே அவ்வளோ நேரம் சோகமாக இருந்த பாண்டியன் மீனா, நீ சொல்கிறது உண்மையா அப்படின்னு கேட்க, உண்மைதான் மாமா, அரசியை கோயிலில் பார்த்து உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்கள் பொண்ணு கல்யாணமே ஆகாமல் மருமகளாக அந்த வீட்டில் இருக்கிறா. குமார போட்ட திட்டத்தில் வசமாக சிக்கிக்கிட்டு நம்ம குடும்பத்துக்காக வேற வழி இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சிருக்கா அரசி. சொல்லப்போனா அரசி இப்போ குமாரை விரும்பலை, குமாரை ஏதாவது செய்யணும், அவமானப்படுத்தணும், பழி வாங்கணுன்ற எண்ணத்தில் தான் அந்த வீட்டுக்கு மருமகளாகவே போயிருக்கா. இதெல்லாம் அரசி சொன்னதுக்கப்புறமா என்னால் தாங்கிக்க முடியல. அரசியை மறுபடியும் நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வரணும்னு தான் எனக்கு தோணுது. அரசி அவளா கட்டின தாலியை எதுக்காக போட்டுக்கிட்டு அந்த குமாருக்கு மனைவி அங்கே இருக்கணும்? இந்த உண்மையை சொல்லாமல் இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு தான் இந்த குமார் சுகன்யான்னு எல்லாரும் சேர்ந்து போட்ட திட்டத்தை உங்கள் எல்லாருக்கும் புரிய வைக்கிறதுக்காக உண்மையவே கண்டுபிடிச்சோம் அப்படின்னு மீனா ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க. உடனே கோமதியும், என்னடி சொல்கிறீங்க, இதெல்லாம் உண்மைதானா? என் பொண்ணு அரசி அந்த வீட்டில் கல்யாணமே ஆகாமல் இப்படி ஒரு வேலை செஞ்சுட்டா போயிருக்கா. அந்த குமாரை இவ எதுக்காக எதுவும் செய்யணும்? உண்மையை சொல்லியிருந்தா அப்போவே சதீஷ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்போமே, யார் என்ன சொன்னாலும் நாங்கள் நம்பியிருக்கவே மாட்டோம். ஆனால் அரசி தாலியும் கழுத்துமா வந்து நின்னதை என்னால் இப்போ வரைக்கும் மறக்கவே முடியல. என் பொண்ணு வாழ்க்கையில் எதுக்காக இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததோ தெரியல அப்படின்னு அரசி செஞ்ச எல்லாத்தையும் மீனா ரொம்ப தெளிவாக வீட்டில் உள்ளவங்க கிட்ட புரிய வச்சதாலையும், குமார் திட்டம் போட்டு அரசியை ஏமாற்றி வர வைக்க போய் தான் அரசி நம்ம குடும்பத்துக்காக இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கான்றதையும் புரிய வச்சதுனால பாண்டியனும் கோமதியும் அரசியை நினச்சி அழுகுறாங்க. கோமதியால் கோவம் தாங்கலை. அங்கேருந்த சுகன்யாவை வெளுத்து வாங்குறாங்க. ஏண்டி இப்படி செஞ்ச? இந்த வீட்டுக்கு மருமகளா வந்ததுக்கு காரணம் இதுக்கு தானா? என் பொண்ணோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சு அதில் சந்தோஷப்படணும்னு நினச்சியா? என் அண்ணனுக்கும் அந்த குமாருக்கும் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சியே, எங்கள் குடும்பத்தை இப்படி தலகுனிய வச்சுட்டியேடி அப்படின்னு சொல்லி சுகன்யாவை ரொம்ப கோவத்தில் திட்டி அவமானப்படுத்தி பேசும்போது சுகன்யா, இல்லை நான் வேணும்னே செய்யலை, அரசியோட வாழ்க்கையில் நான் பிரச்சனை செய்யணும்னு நினைப்பேனா? இந்த குமார் இப்படி ஏமாத்துவான்னு நான் நினைக்கல, அதுவும் அரசியே தாலியை கட்டிக்கிட்டா இப்படி அந்த குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கான்னு சொல்ல, நீ ஏமாத்துறதெல்லாம் உனக்கு தெரியல, இப்போ என் பொண்ணு செஞ்சதை தான் பெருசாக பேசுவியா? நீ எல்லாம் இந்த வீட்லயே இருக்கக்கூடாது, போடி வெளியில அப்படின்னு சொல்றாங்க கோமதி. இங்க சுகன்யாவை வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில அனுப்ப சுகன்யாவோட சத்தத்தை கேட்டு அங்க முத்துவேல், சக்திவேல், அப்பத்தா, வடிவு மாறின்னு எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. அங்க குமார சக்திவேல் கிட்ட சொல்றாரு, என்னப்பா ஆச்சு, எல்லாரும் சித்தியை வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க, சித்தி எந்த விஷயத்துல மாட்டிக்கிட்டாங்கன்னு தெரியலையேன்னு சொல்ல, அதானே சுகன்யா ரொம்ப தெளிவா புத்திசாலியான பொண்ணாச்சே, இங்க என்ன பிரச்சனைன்னு தெரியல, பாண்டியன் வீட்டிலேருந்து எதுக்காக சுகன்யாவை இங்க வெளியில வச்சு இப்படி திட்டிட்டு இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்க உடனே யோசிக்கும் போது அப்பத்தா சொல்றாங்க, கோமதி என்ன செஞ்சிட்டு இருக்க? சுகன்யா நம்ம வீட்டு மருமக, நீ என்ன பெரிய தப்பு செஞ்சிட்டு இருக்கன்னு புரியுதா? உனக்கு பிரச்சனை நிறைய இருக்கலாம், அதுக்காக பழனியோட மனைவியை இப்படியா நீ அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில அனுப்புறது? நீ வந்து பொறுப்பாக இருந்து சுகன்யாவை எங்கள் வீட்டுக்கு அனுப்பியிருக்கலாம்லன்னு கேட்குறாங்க. ஆமாம்மா, இந்த சுகன்யா செஞ்ச வேலைக்கு இவளையும் இந்த குமாரையும் நாங்கள் விட்டு வச்சதே பெருசு அப்படின்னு சொல்ல உடனே மீனா சொல்கிறாங்க, என்ன குமார் செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கியா? இப்போ நான் எல்லாரும் முன்னாடி தெளிவாக உண்மையை சொல்கிறேன். இந்த குமார் என்னெல்லாம் செஞ்சான்னு உங்களுக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லை, குமாரு கூட அரசி விருப்பப்பட்டு போகலை. எங்கள் வீட்டுக்கு வெளியில் இருந்த சிசிடிவி மூலமாக ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன். அரசி கூட போனது தான் இந்த சுகன்யா. அரசியும் இந்த குமாரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அப்பப்போ திட்டம் போட்ட சுகன்யா இப்போ வசமாக மாட்டிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசியை இந்த குமார் கல்யாணம் பண்ணவும் இல்லை, இந்த அரசி உங்கள் வீட்டுக்கு மருமகளும் கிடையாது அப்படின்னு ராஜியும் மீனாவும் முத்துவேல் சக்திவேல் முன்னாடி பேச ஆரம்பிக்க இங்கே பாண்டியன் சொல்கிறாரு, என்ன பையன் வளர்த்து வச்சிருக்க? எங்கள் வீட்டில் ஒரு நல்லது நடந்தா உங்கள் குடும்பத்துக்கே பிடிக்காதா? என் பொண்ணை நான் சரியாக வளர்க்கலன்னு சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாரும் கேள்வி கேட்டாங்க. அப்போ நான் அரசியை சரியாக புரிஞ்சுக்கல. ஆனால் எங்கள் வீட்டு பொண்ணை நான் ரொம்ப நல்லா வளர்த்துருக்கேன். அதனால தான் நான் எப்பயும் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாதுன்னு என் பொண்ணு எனக்காகவே அவளாக ஒரு தாலியை கட்டிக்கிட்டு உன் வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கா. எதுக்கு தெரியுமா? இந்த ஒரு வழி ஆக்கணுன்றதுக்காக தான். என் பொண்ணை பற்றி நீங்கள்லாம் தப்பாக பேச உங்களுக்கு தான்டா தகுதி இல்லைன்னு சொல்கிறாரு பாண்டியன். உடனே இங்கே குமார், என்ன என்ன பாண்டியா என்ன வேணாலும் பேசுகிற? உன் பொண்ணு இப்போ இந்த வீட்டு மருமக, அவளை வெளுத்து வாங்கி அனுப்புனா கூட நீங்கள்லாம் கேட்க வரமாட்டீங்கன்னு சொல்ல, அது எப்படி? நாங்கள் எல்லாரும் அரசிக்கு சப்போர்ட்டாக இருக்கும்போது நீ தேவையில்லாமல் அவளை வெளுத்து வாங்கிருவியா? செய்டா பார்ப்போம் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே அரசி, அண்ணி வேண்டாம் அண்ணி அப்படின்னு மீனா கிட்ட சொல்ல, நீ அமைதியார் அரசி, இவ்வளோ உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் தான் பையனை பற்றின லட்சணம் இவங்களுக்கெல்லாம் தெரிய வேண்டாமா அப்படின்னு சொல்லி மீனா அரசி மூலமாக தனக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையவும் இங்கே முத்துவேல் முன்னாடியும் சக்திவேல் முன்னாடியும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிசிடிவி மூலமாக அவங்களுக்கு கிடைச்ச ஆதாரத்தையும் எல்லார்கிட்டையும் காமிக்கிறாங்க. சுகன்யாவும் குமாரும் திட்டம் போட்டு தான் அரசியோட வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்சுருக்காங்க. அதனால் இங்கே குமார் தலகுனியனும் தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காக இப்படி தானாக ஒரு தாலியை கட்டிக்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் மருமகளாக வாழ்ந்துட்டுருக்கா அரசி. அரசி சொல்லப்போனால் இங்கே குமாரால் அவமானப்பட்டதுக்கு அப்புறமா எனக்குன்னு கல்யாணமே நடக்காது, ஒவ்வொரு நாளைக்கும் எங்கள் அப்பா என்னை பார்த்து அழுதுகிட்டே இருக்கணும், அப்படி நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்திருக்கா. எங்கள் பொண்ணு அரசியை எங்கள் கூடவே அனுப்புங்க, அந்த குமாருக்கு இனி என்ன ஆனால் எங்களுக்கு என்ன, ஆனால் இவனுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்க நாங்கள் விடவே மாட்டோம். ஏன்னா அரசியை ஏமாற்றி கூப்பிட்டு போய் பிரச்சனை செஞ்ச இவனை போலீஸில் மாட்டி விட நாங்கள் யோசனை பண்ணியிருக்கோம் அப்படின்னு மீனா சொல்ல, உடனே அப்பத்தாவும், மீனா ராஜி நீங்கள்லாம் என்னென்னவோ சொல்கிறீங்க, என்னால் புரிஞ்சிக்க முடியல. இந்த குமாருக்கு நல்லபடியாக கல்யாணம் நடந்துருச்சு, கோமதியோட பொண்ணு எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கான்னு சந்தோஷப்பட்டா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு என்னால் தாங்கிக்கவே முடியலையே அப்படின்னு அப்பத்தா அழுகுறாங்க. உடனே முத்துவேல் சொல்கிறாரு, பாத்தியா சக்தி, நான் எவ்வளவோ சொன்னேன், பாண்டியன் பொண்ணை அவள் வழியில் போக விடுங்க, அவளுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கட்டும்னு. என்னவோ குமார் இந்த பாண்டியனை அவமானப்படுத்த இந்த கல்யாணத்தை செஞ்சுட்டு வந்தான்னு நினச்சி சந்தோஷப்பட்டேன். இப்போ பாரு, மீனா ராஜியால் அவமானப்பட்டு நிற்கிறோம். இப்படியெல்லாம் செய்ய உனக்கும் உன் பையனுக்கும் அசிங்கமா இல்லை? இதில் திட்டம் போடுறதுக்கு சுகன்யா வேற சேர்த்துட்ருக்கீங்களா? சுகன்யா குமார் இவங்க ரெண்டு பேரையும் என்னால் சும்மா விட மாட்டேன். போதும் போதுன்ற அளவு நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப நல்லபடியாக அவமானத்தை தேடி கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு முத்துவேல் ரொம்ப கோபமாக பேச ராஜி சொல்கிறாங்க, வேண்டாம், அந்த தாலியே உனக்கு வேண்டாம் அரசி, அந்த வீட்டில் நீ கஷ்டப்பட வேண்டாம். எங்கள் வீட்டில் என் அப்பத்தா என் அம்மா சித்தின்னு எல்லாரும் நான் நல்லா பார்த்துப்பாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் குமார் நல்லவன் இல்லை, அவன் உன்னை சந்தோஷமாக பார்த்துக்க மாட்டான். அவன் வாழ்க்கைக்காகவும் அவன் சந்தோஷத்துக்காகவும் உன்னை என்ன வேணாலும் செய்வான். நீ அங்கே இருக்கக்கூடாது. பாண்டியன் மாமா வீட்டில் சந்தோஷமாக நீ படித்து முன்னேறணும். நீ பேசாமல் அங்கேருந்து இங்கே வந்துரு, நாங்கள் எல்லாரும் உனக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அதான் உண்மை என்னன்னு தெரிஞ்சிருச்சுல. உன் குடும்பத்துக்காக இவ்வளோ பெரிய விஷயத்த நீ செஞ்சுருக்க, அதுக்காகவே நீ நல்லா படித்து முன்னேறணும், நாங்கள் எல்லாரும் இருக்கோம், நீ வந்துருன்னு சொல்லும்போது அரசிக்கு என்ன முடிவெடுக்கன்னு தெரியல. உடனே குமார சொல்கிறாங்க, நல்லதா போச்சு, அதான் உண்மை தெரிஞ்சிருச்சே, அரசி போகட்டும், எப்படியாவது அவள் படித்தா என்ன படிக்கலனா என்ன, பாண்டியன் குடும்பம் தலை குனிஞ்சு நின்னுட்டாங்க. இதுக்கு மேலே அரசி நம்ம வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது. கொஞ்ச நாளையில் பெரியப்பா எனக்காக பார்த்த அந்த வசதியான பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. என் வாழ்க்கையில் நான் நல்லபடியாக இருப்பேன். ஆனால் இந்த அரசிக்கு கல்யாணமே நடக்காது. அரசியால் எல்லாம் தலை குனிஞ்சு நிற்பாங்க. ஏன் அரசியை பார்த்து பார்த்து அந்த பாண்டியன் தினமும் அழப்போறாரு. எனக்கு சந்தோஷந்தான் நினச்சிட்டு இருக்கும்போதே மீனா ரொம்ப கோவமாக இருந்த கோவத்தில் அங்கே குமாரை எல்லாரும் முன்னாடியும் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. என்னெல்லாம் செஞ்சு என் குடும்பத்தை அவமானப்படுத்திட்ட, நீ எல்லாம் எப்படி நல்லா வாழ்ந்துடுறேன்னு பார்க்குறேன். எப்படி அரசி எங்கள் வீட்டுக்கு வந்துட்டா உனக்கு கல்யாணம் நடக்குமா? போலீஸ்கிட்ட உன்னை வசமாக மாட்டி விட்டா உனக்கு கல்யாணமே நடக்காது, அதை தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் அரசியை புரிஞ்சுக்கிட்டு, என் பொண்ணை பற்றி பேச உங்களுக்கெல்லாம் முதல்ல தகுதி இல்லை, என் பொண்ணை என் கூடயே அனுப்பிடுங்க. இப்படி பொய் சொல்லி ஏமாற்றி அந்த வீட்டில் மருமகளை அரசி வாழ வேண்டாம், என் கூட அரசி எங்கள் வீட்லேயே இருந்துக்கிட்டோம், வாமா அரசி அப்படின்னு சொல்ல, அப்பா வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. யாருமே இப்படிப்பட்ட ஒரு முடிவெடுக்க மாட்டாங்க. குடும்பத்துக்காக இந்த நடக்காத கல்யாணத்தை நடந்ததா சொல்லி எங்களை தலை நிமிர வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் நீ எங்கள் கூட இருந்தாதான் நாங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். இந்த குமாரு கூட நீ வாழவே வேண்டாம். நீ வாழணும்னு ஆசைப்பட்டாலும் அதில் எங்களுக்கு விருப்பமே இல்லை. அதான் அந்த குமார் உன் கழுத்தில் தாலி கட்டவே இல்லையே, நீ வாமா நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்ல, கழுத்தில் இருந்த தாலியை கழட்டிட்டு பாண்டியனோட பொண்ணா அந்த வீட்டில் இருந்து வெளியில் போகிறாங்க அரசி. போகும்போது இங்கே குமார்கிட்ட சொல்கிறாங்க, என் குடும்பத்தை அவமானப்படுத்திட்ட. நான் இப்போ என் அப்பா கூட போனாலும் உன்னை நான் சந்தோஷமாக வாழ விடவும் மாட்டேன். பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக பார்த்து உனக்கு கல்யாணம் முடிக்க நான் விடவே மாட்டேன். எப்படி என் கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டி என் குடும்பத்தை தலகுனிய வச்சியோ அதே மாதிரி உனக்கு நல்லது நடக்கும்போது நானும் உன் குடும்பத்தை அவமானப்படுத்துவேன், தலகுனிய வைப்பேன். நீ எப்படி சந்தோஷமாக என் முன்னாடி தலை நிமிர்ந்து வாழ்ந்துடுறேன்னு பார்க்குறேன்டா குமாரு. உன் கூடவே இருந்து உன்னை அவமானப்படுத்தணும்னு நினச்சேன். ஆனால் என் அப்பா அம்மான்னு என்னை பற்றின உண்மையை புரிஞ்சுக்கிட்டு என்னை ஏற்றுக்கிட்டாங்க, அது போதும். ஆனால் நான் உன்னை சும்மா விடுவேன்னு மட்டும் சந்தோஷமாக இருந்துடலான்னு மட்டும் நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாண்டியனோட பொண்ணா அரசி மறுபடியும் பாண்டியனோட வீட்டுக்கே கண் கலங்கிக்கிட்டே போகும்போது கோமதி சொல்கிறாங்க, இவ்வளோ பெரிய விஷயம்லாம் நடந்திருக்கே, இதெல்லாம் எங்ககிட்ட சொல்லியிருந்தா கண்டிப்பாக குமாரை சும்மா விட்டுருக்க மாட்டோமேன்னு சொல்ல உடனே ராஜி சொல்கிறாங்க, இப்போ மட்டும் எதுக்கு எங்கள் அண்ணனை சும்மா விடணும்? அவன் என் அண்ணன் தான், ஆனால் செஞ்சதெல்லாம் தப்பு, பெரிய தப்பு. இனி எங்கள் அண்ணன் மூலமாக என் சித்தப்பா அவமானப்பட்டு நிற்கணும்னா அரசி நீ அந்த குமார் மேலே கம்ப்ளைண்ட் கொடு, உனக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். இவன் செய்கிறதெல்லாம் செய்வான், நம்ம பொண்ணு தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கணும், அவன் மட்டும் சந்தோஷமாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லி அரசி மூலமாக இங்கே வந்து குமார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க குமார் போலீஸில் வசமாக மாட்டிக்கிறாரு. இங்கே அரசியால் முத்துவேலும் சக்திவேலும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. மறுபடியும் என் அம்மா அப்பா என்னை ஏற்றுக்கிட்டாங்க. இனி குமார் மட்டும் இல்லை, என் வாழ்க்கையில் எனக்கு என் அப்பா அம்மா தான் முக்கியம், நான் படித்து முன்னேறணும் அப்படின்ற ஆசையில் மீனா ராஜியால் மறுபடியும் அரசி பாண்டியனோட வீட்டுக்கு வந்ததுனால பாண்டியன் சந்தோஷப்படுறாரு.